பிலிப்பியர்கள் நிருபம் மூன்று அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்னு வசனங்களை வாசிங்க.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய JESUS CHRIST என இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பாருங்க, காணாதவைகளை குறித்து நோவாக்கு ஒரு செய்தி வருது. எப்படிப்பட்ட செய்தி? நான் பாரு, மழையினால் அழிப்பேன், உன்னையும் உன் குடும்பத்தை ரட்சித்துக்கேன். இப்போ உங்களுக்கு என்ன செய்தி தெரியுமா? நீ காண்கிற உலகம் நிஜமானது கிடையாது. ஆனா நீங்க எப்படி தெரியுமா இருக்கிறீங்க? இந்த உலகம் தான் நிஜம். எனக்கு மூணு பிள்ளை இருக்குன்னா மூணு பங்களா கட்டணும், என் பிள்ளைன்னா அவன் பெரிய படிப்பு படிச்சிருக்கணும். அப்ப நீங்க பரலோகத்தை குறித்த விசுவாசம் இல்லாதவங்க. உங்களை அதே நோவாக்கு இடத்துல இப்ப வைங்க. தேவன் சொல்றாரு, என் மனுஷா, என் மனுஷி, என் பிள்ளைய அந்த நாட்டுக்கு அனுப்பணும், இந்த நாட்டுக்கு அனுப்பணும் எல்லாம் பிரயாசப்படுறியே, கொஞ்சம் நில்லு. பரலோகங்கிற ஒரு இடம் இருக்கு, அதுதான் உன் சொந்த குடியிருப்பு. அதை குறித்தான எண்ணம் உனக்கு முதல்ல இருக்கா? ஒரு தகப்பனுக்கு முதல் எண்ணம் நான் பரலோக ராஜ்யம் போகணும். ஒரு தகப்பனுக்கு முதல் எண்ணம் என் பிள்ளையை தக பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு தகப்பனுக்கு முதல் எண்ணம் என் மனைவியை கொண்டு போய் சேர்க்கணும். நீ திரும்ப வாசிங்க.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற JESUS CHRIST என இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
யாருக்கு எதிர்பார்ப்பு இருக்கு? அப்ப எதிர்பார்ப்பெல்லாம் எதுல இருக்கும்? சாப்பிடுறதுலயும் அழிஞ்சு போல இருக்கும். எத்தனை பேருக்கு என் தேவன் வரப்போகிறார், என் தேவன் வரப்போகிறார், நானும் தப்பணும், நான் ஒரு மனுஷனோட கூட வாழ்ந்துட்டு இருக்கிறேனே அந்த மனுஷனும் தப்பணும், இல்ல ஒரு மனுஷனோட வாழ்ந்துட்டு இருக்கிறேனே அந்த மனுஷன் தப்பணும், அவங்க எங்களுக்கு இவங்க மூலம் எனக்கு ரெண்டு குழந்தை தந்திருக்கிறீரே அந்த குழந்தைகளும் தப்பணும். என் தேவன் எப்ப வருவாருன்னு தெரியாது. வேதம் தெளிவா சொல்லியிருக்கு, நினையாத நேரத்திலே திருடனை போல வரும். அப்ப முதல் உங்க பிரயாசம் எப்படி இருக்கணும்? நோவாவை போல. முதல்ல தகப்பனும் தாய்க்கு என்ன அறிவு வேணும்? என் பிள்ளைகிட்ட சொன்னா அது செய்யாது, ஆனா அதே இதை நான் என் வாழ்க்கையில கடைபிடித்தா என் புள்ள கண்டிப்பா என்ன செய்யும்? சொல்லாமலே செய்யும். வித்தியாசம் புரியுதா? இப்ப நீங்க என்ன செய்றீங்க? பிள்ளைகிட்ட சொல்லதான் செய்றீங்களே தவிர நீங்க அதை செய்து காட்டல. நீங்க உத்தமனா இல்லை, நீங்க நீதிமானா இல்லை, நீங்க தேவனோட சஞ்சரிக்கவும் இல்லை. ஆனா என்ன சொல்றீங்க? பிள்ளைங்கிட்ட சொல்றிய, அது நடப்புல வராது. இனி வாசிங்க.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற JESUS CHRIST என இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இந்த சரீரம் அழிஞ்சு போகும், ஆனா உனக்கு மகிமையான சரீரம் தருவார். ஆனா இப்போ உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கா? இல்ல. உங்க பிள்ளைய அழகா மேக்கப் பண்ணணும், கருப்பு பெண்ணும் பென்சில் வாங்கணும், இங்கே ரெண்டு படம் வரையணும், இங்கே ரெண்டு படம் வரையணும், இங்கே கொஞ்சம் தொங்க போடணும், நல்ல விலையுயர்ந்த துணியை போடணும், என்னை பார் என்னை அழகை பாருன்னு அந்த புள்ள பழவிரும். நாளைக்கு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்செல்லாம் என்ன? இந்த சரீரத்தை மினுக்கணும். தெரியாது இந்த சரீரம் அழுகி போகும், எனக்கு மகிமையான சரீரம் தருவார். காரணம் என்ன? அம்மையும் அதே மாதிரி மினுக்கா இருக்கும். நோவா அப்படி இல்லை. நோவா சொல்லாமலேயே தன் பிள்ளைங்களை நடத்தினார். காரணம் என்ன? அந்த ஜீவியம் அப்படி இருந்துச்சு. உங்களுக்கும் முதல்ல உங்க சிந்தனை எப்படி இருக்கணும் தெரியுமா? பரலோகத்தை குறித்து தான் இருக்கணும். அடுத்த சிந்தனை எப்படி இருக்கணும்? அவர் எப்பவெல்லாம் வருவார்.
எப்போ எல்லாம் வருவார். அப்ப நானும் தப்பணும், என் பிள்ளையும் தப்பணும், என் மனைவியும் தப்பணும், என் புருஷனும் தப்பணும். அடுத்து என்ன, இந்த சரீரம் அழுகி போகும். அப்ப முதல்ல நம்முடைய குடியிருப்பு பரலோகம்னு வந்து போச்சு. அப்ப உலகத்துல அதை சேர்க்கணும் இதை சேர்க்கணும்னு சொல்லி பிரயாசப்படக்கூடாது. ரெண்டாவது, சரீரத்தை குறித்து தான் மனுஷனுக்கு எல்லாமே என்ன வரும். அப்ப என்ன, இதை குறித்து கவலைப்படாத, இதை குறித்து மேக்கப் பண்ண விரும்பாத, ஒரு மகிமையான சரீரம் தருவாரு. இந்த எண்ணம் ஒரு தகப்பனுக்கு இருக்கணும்.